சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து ஏன்னா இந்த காலத்து இளைஞர்களுக்கு இது அவசியம் தேவையாக இருக்கிறது என்பது தோணுகிறது. இன்று ஒரு ஃபேமிலி, கணவன் மனைவி தாயார், சபைக்கு வந்து 32 வயசு ஆயிருச்சு, இதுவரைக்கும் சரியான வேலை அமையவில்லை. 32 வயது, சரியான வேலை அமையவில்லை, காத்திருக்கிறாரு. இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஒன்றும் பண்ணல, வேலை தான் தேடிட்டு இருக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறேன். 32 வயது ஆயிடுச்சு, திருமணம் ஆயிடுச்சு, 2 குழந்தை இருக்கு. வீட்டுல கொஞ்சம் வசதி இருக்கிறதுனால பரவாயில்ல. ஆனா நான் கேட்டேன், ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே தேடலாம் இல்லையா? நான் படிச்ச படிப்புக்கு உண்டான வேலைகளுக்கு தான் செய்ய முடியும். நான் படிச்சிருக்கிறேன், அந்த படிப்புக்கு உண்டான வேலை தான். அன்பு உறவுகளே, ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு கிடைச்ச வேலையை சரியா செய்யும் போதுதான் நம்மளுக்கு பிடிச்ச வேலை நம்மளை தேடி வரும். இது உறுதி, இதுல எந்த மாற்றமும் இல்லை. கிடைச்ச வேலை சரியா செய்யும் போது பிடிச்ச வேலை தேடி வரும். அந்த வேலையை விரும்பி செஞ்சால் அது நம்மளுக்கு நிலைக்கும், இல்லாட்டினா நிலைக்காது. எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு, காவல்துறையில அவர் உயர்ந்த பொறுப்புல இருக்கிறாரு. ரொம்ப ஏழையான ஒரு குடும்பம். தேர்வு எழுதி முடிச்சுட்டாரு. எழுதி முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அவருக்கு வரும்பொழுது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும்போது கல்கோரியில வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். இன்னைக்கு காவல்துறையில உயர்ந்த பொறுப்புல இருக்கிறார். நெருங்கின நண்பர். கிடைச்ச வேலையை செய்யும் பொழுதுதான் பிடிச்ச வேலை வரும். எல்லாரும் ஏதாவது பேசுவாங்க, இவ்வளவு படிச்சுட்டு இந்த வேலை செய்யறாங்க. 1000 பேர் 1000 பேசத்தான் செய்வாங்க சார். நம்ம வேலையை நம்ம தான் செஞ்சாகும், வேற யாரும் செஞ்சு தர மாட்டாங்க, வேற யாரும் செஞ்சு தர மாட்டாங்க. குலைக்காத நாயும் இல்ல, குறை சொல்லாத வாயும் இல்லை. உலகத்தை பார்த்தால் வாழ முடியாது. வாழ வேண்டும் என்று நினைத்தால் காத்திருக்காமல் கிடைத்ததை செய்யுங்கள். இன்று உங்களுக்கு தேவையானதை உழைத்து சம்பாதியுங்கள். நாளை நல்லது உங்களை தேடி வரும். காத்து கொண்டே இருந்தால் ஒன்றும் நடக்காது. காத்திருந்தால் தான் காலம் பிறக்கும் என்று நீங்கள் தானே சொல்லுகிறீர்கள். ஆமாம், இறை செயலுக்காக காத்திருந்து நாம் செய்ய வேண்டியதை கட்டாயம் செய்து கொண்டிருந்தால் மட்டும்தான் நாம் வெற்றியை அடைய முடியும். இதுல எந்த மாற்ற கருத்தும் சிந்திக்கவே வேண்டாம். 1000 பேர் 1000 சொல்லலாம், இருந்தாலும் இதை செய்வதற்கு நாம் தயாராகும் வரை, நாம் சரியான பாத்திரம் என்று இறைவனுக்கு புரியும் வரை கிடைக்காது. பாத்திரம் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் பால் ஊத்தும், இல்லாட்டினா பால் கெட்டு போயிடும்.